ஆன்மீக நண்பர்களுக்கு அன்பு கலந்த வணக்கம். இந்த பதிவில் முருகனுக்கு தைப்பூசம் நாற்பத்தி எட்டு நாட்கள் எப்படி விரதம் இருப்பது என்பதை பற்றி பார்ப்போம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு சஷ்டி விரதம், கார்த்திகை விரதம், செவ்வாய்க்கிழமை விரதம், தைப்பூசம் விரதம் போன்றவை உகந்த விரதமாக இருக்கிறது. இவற்றில் தைப்பூசம் விரதம் நாற்பத்தி எட்டு நாட்கள் இருப்பார்கள். நினைத்தது நடக்க முருகப்பெருமானை நினைத்து நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருப்பார்கள். எனவே முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்கும்போது நாம் சில விஷயங்களை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். அப்படி முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்க நினைக்கும் பலருக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் எப்படி விரதம் இருப்பது என்று தெரிவதில்லை. ஆகையால் அதனை தெரிந்து கொள்ளும் விதமாக இப்பதிவு அமையும். முருகனுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்க எப்போதிலிருந்து தொடங்க வேண்டும்? நாற்பத்தி எட்டு நாட்களும் எந்த விதமான உணவுப் பொருட்களை உட்கொள்ள வேண்டும்? நாற்பத்தி எட்டு நாட்களும் முருகனை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல விவரங்களை இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். விரதம் இருக்க தொடங்கும் முதல் நாள் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை அறையில் உள்ள முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றி உங்கள் வேண்டுதல் எதுவோ அதனை முருகனிடம் கூறி வழிபாடு செய்ய வேண்டும். முருகனுக்கு உகந்த மஞ்சள் அல்லது சிகப்பு நிற பூக்கள் கொண்டு அலங்கரித்து பாலில் தேன் கலந்து நெய்வேத்தியம் படைக்க வேண்டும். அதேபோல் அருகாமையில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். காலையிலும் மாலையிலும் முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை வழிபட வேண்டும். நாற்பத்தி எட்டு நாட்களும் காலை மாலை என இரு வேளையும் முருகனுக்கு உகந்த பதிகங்களை பாராயணம் செய்ய வேண்டும். வாழ்க்கையில் எப்போது கஷ்டம் இருந்து கொண்டே இருக்கிறது என்று கூறுபவர்களும், வாழ்வில் எந்த முன்னேற்றமும் இல்லை என்று சொல்பவர்களும் கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம். நோய் நொடியுமாய் இருப்பவர்கள் நோய் குணமாக சண்முக கவசம் படிக்கலாம். குழந்தை வரம் வேண்டி இருப்பவர்கள் திருப்புகழ் பாராயணம் படிக்கலாம். பூஜை அறையில் உள்ள முருகனின் திருவுருவ படத்திற்கு முன் காலை மற்றும் மாலை என இரு வேளையும் சூட்ஸ்கோண கோலமிட்டு சூட்ஸ்கோண தீபம் ஏற்றி நூற்றி எட்டு முறை ஓம் சரவணபவ எனும் முருகனின் மந்திரத்தை சொல்ல வேண்டும்.
நாற்பத்தி எட்டு நாட்களும் ஏதேனும் ஒருவேளை உணவு சாப்பிடாமல் விரதம் இருக்கலாம். காலையில் விரதம் இருக்க நினைப்பவர்கள் முருகனுக்கு படைத்த நெய்வேத்தியத்தை சாப்பிட்டுவிட்டு விரதத்தினை தொடங்கலாம். இரவு விரதத்தை கடைபிடிக்க நினைப்பவர்கள் பால் அல்லது பழம் மட்டும் சாப்பிட்டு கொள்ளலாம். உடல்நிலை சரியில்லாதவர்களும் ஒருவேளை உணவை தவிர்த்தால் எனக்கு மயக்கம் வரும் என்று கூறுபவர்கள் மூன்று வேளையும் உணவை உட்கொள்ளலாம். கடைசி நாள் அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை வழிபட்டு விரதத்தினை நிறைவு செய்யலாம். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் படைத்து விரதத்தினை நிறைவு செய்து கொள்ளலாம். தங்களின் உடல்நிலைக்கு ஏற்ற விரதத்தினை தேர்வு செய்து கொள்வது நல்லது. ஏனென்றால் சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். உடல் ஆரோக்கியமாக இருந்தால்தான் விரதத்தினை மேற்கொள்ள முடியும். விரதம் இருக்கும் நாட்களில் மாதவிடாய் ஏற்பட்டால் விரதத்தை நிறுத்திவிட்டு மாதவிடாய் முடிந்த பின்னர் துவங்க வேண்டும். உதாரணத்திற்கு விரதம் தொடங்கிய பதினைந்தாம் நாள் மாதவிடாய் வந்துவிட்டால் மாதவிடாய் நான்கு நாட்கள் முடிந்த பிறகு வரும் ஐந்தாம் நாள் விரதத்தின் பதினாறாவது நாளாக கணக்கில் கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்றால் மாதவிடாய் காலத்தில் உங்கள் வீட்டில் உள்ள அம்மா, அப்பா, அக்கா, தம்பி என யாரேனும் ஒருவரை பூஜை அறையில் முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றி நெய்வேத்தியம் படைத்து வழிபாடு செய்யச் சொல்லி நீங்கள் பூஜை அறைக்கு போகாமல் முருகனின் பதிகங்களை படித்து விரதத்தினை மேற்கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான பல பயனுள்ள ஆன்மீக தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.